நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
இன்றைய காலகட்டத்தில் அச்சூடங்களுக்கு இடையே இணையதளத்தில் தொலைக்காட்சி ஆரம்பித்து நமது நகரத்தார் சமூகத்தில் தாகத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையதள தொலைக்காட்சியின் இயக்குனர் திரு எம் முத்துராமன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வரவேற்கின்றோம்.
என்னை பெற்ற தாயையும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழையும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். நமக்குள் ஒருவன் இந்த நிறைவு விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் முத்துக்குமாரண்ணன் அவர்களே, செந்தூரான் கல்வி நிறுவனங்களுடைய நிர்வாக இயக்குனர் வைரவண்ணன் அவர்களே, அரசியலிலே ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற எங்களின் அன்புக்குரிய செல்வம் அழகப்பன் அண்ணன் அவர்களே, திருவொற்றியூர் முருகபக்தர் சங்கம் பழனியப்பண்ணன் அவர்களே, சிஎம்சி எலிவேட்டர்ஸ் கல்யாண சுந்தரம் அவர்களே, எனது சக தோழர் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் நிர்வாக இயக்குனர் சிவசுப்பிரமணியம் அவர்களே, நமக்குள் ஒருவன் நிகழ்ச்சியில் பங்கேற்று இங்கு உற்சாகமாக அமர்ந்திருக்கக்கூடிய நகரத்தார் குலத்தின் நம்பிக்கை நட்சத்திரங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது உற்சாகமான உற்சாகமான மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
இந்த நமக்குள் ஒருவன் என்ற ஒரு நிகழ்ச்சியை திரு சீனிவாசன் அவர்களும் ஆதப்பன், தேவராஜன், கல்யாண சுந்தரம், லட்சுமணன் இவர்களுடைய அந்த கோஆர்டினேட்டர்ஸ் அத்தனை பேரையும் நான் பேர் சொல்லலை, அத்தனை பேரும் சேர்ந்து மிக அற்புதமாக நடத்தினாங்க. இங்கே வந்து நேற்று நேற்று காலையில் இங்கே வந்தோம். நேற்று முழுமையாக அந்த நிகழ்ச்சியை பதிவு பண்ணோம். இன்றைக்கி முழுமையாக பதிவு பண்ணியிருக்கோம். ரெண்டு நாளில் நான் அப்சர்வ் பண்ண ஒரு விஷயம், இப்போது நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அம்மா சொல்லுமா, என்ன கற்றுக்கிட்டு இருப்பீங்க இந்த நிகழ்ச்சியில்? யாராவது சொல்லுங்கள், நீங்கள் என்ன இதில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த ஆ ரொம்ப அருமை, எல்லோரும் சேர்ந்து கிளாப் பண்ணுங்கள்.
நேற்று நம்ம ஜெயங்கொண்டான் சார் ரொம்ப அழகாக பேசினாங்க. நிலவில் யார் கால் முதல்ல எடுத்து வச்சா? நீல் ஆம்ஸ்ட்ராங். ஆனால் அவர் நிலவில் கால் எடுத்து வைக்க வேண்டிய ஆளே கிடையாது. கூட அந்த சயின்டிஸ்ட், அந்த ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் உள்ளே இருக்கார், அவர் தான் எடுத்து வச்சிருக்கணும். ஏன் எடுத்து வைக்கல? பயம் இல்லை, தயக்கம். பயம்னு கூட சொல்லலாம். இப்போ உங்கள் நாற்பது பேருக்கு அந்த தயக்கம் கிடையாது, பயம் கிடையாது. அப்போ அந்த நிகழ்ச்சி வெற்றியா? வெற்றி. ஏன்னா கீழே இருந்து சொல்கிறாங்க, அந்த அமெரிக்கன் ஸ்பேஸில் சொல்கிறாங்க, நிலவு வந்தாச்சு உங்கள் காலடி எடுத்து வைங்கன்னு சொல்கிறாங்க. அவர் காலடி எடுத்து வைக்க பயப்பட்டுக்கிட்டு சின்ன ஒரு தயக்கத்தால் எடுத்து வைக்கல. கடற்பயிற்சி வீரர் நீல் ஆம்ஸ்ட்ராங் காலடி எடுத்து வச்சார். இன்னைக்கு இல்லை, இந்த உலகம் இருக்க வரையும் அவரை பற்றி பேசிகிட்டு இருப்போம். ஆக அந்த தயக்கத்தை முதல்ல உங்களுக்கு இது உடைச்சிருக்கு இந்த நிகழ்ச்சி. அப்படி பார்த்தா ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இல்லைன்னா நீங்கள்லாம் பெரிய ஆளாக வரமாட்டீங்களா? கண்டிப்பாக வருவீங்க. ஆனால் எப்படி தெரியுமா, இந்த நிகழ்ச்சி இருந்தால் ஒரு ஜிபிஎஸ் மேப்பை வச்சுட்டு ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி, கூகுள் மேப் வச்சுட்டு போகிற மாதிரி. இது இல்லைன்னா அட்ரஸ் விசாரிக்கணும், நம்ம பேசுகிற பாஷை அவனுக்கு புரியணும், தேடணும், தேடி தேடி போகணும். அப்படி தான் நாங்கள்லாம் வந்தோம். நீங்கள்லாம் இன்றைக்கி நான் நேற்று வந்து நாற்பது பேர் இங்கே வந்து பேசுனீங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அத்தனை பேரும் பேசுனாங்க. சில பேர் வந்து நின்னாங்க, அவங்களுக்கு வார்த்தையே வரல. இப்படி பார்த்தா வந்து நான் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் முதல்ல முதல்ல என்னுடைய மேடை அனுபவம் எனக்கு ஞாபகம் வந்தது. நான் வந்து உலகம்பட்டிங்கிற ஊரில் வந்து என்னுடைய ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படித்தேன். நான் தான் ஸ்கூலில் டாப்பர். என்ன மார்க் எடுப்பேன் தெரியுமா? நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு மார்க் எடுக்கிற ஒருத்தன் டாப்பர்னா இப்போ எத்தனை கூட படிச்சாங்க, எத்தனை பேர்? முப்பது பேர் எப்படி படிச்சிருப்பாங்க. ஹெட்மாஸ்டர் என்ன சொன்னார் தெரியுமா? ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்தது, நாளைக்கு வந்து நீ மகாத்மா காந்தியை பற்றி மேடையில் பேசணும் அப்படின்னார். சார் நான் எப்படி சார் மேடையில் பேசுகிறது? டேய் நீ என்ன ஊமையா, நான் நல்லா தானே பேசுகிற, அப்படி மேடையில் நின்னு பேசு அப்படின்ட்டு போயிட்டார். அப்போ வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து மகாத்மா காந்தியை பற்றி ஒரு லெசன் இருக்கும். ஒரு நாலு பக்கத்துக்கு இருக்கும், கிட்ட கிட்டத்தட்ட வந்து ஒரு அறநூறு வார்த்தைகள் இருக்கும். ரெண்டு நாளாக உட்காந்து நான் மனப்பாடம் பண்ணி, தீவிரமாக மனப்பாடம் பண்ணி அப்படியே வந்து பேசிடணும் பேசிடணுங்கிற ஒரு துடிப்போடு வந்து நிற்கிறேன். பேர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் முத்துராமன் வந்து இப்போ வந்து மகாத்மா காந்தியை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் வந்து நிற்கிறேன், கை உதறுது, கால் உதறுது, அப்படியே ஆரம்பிக்கிறேன். அப்படின்னா நேற்று வந்து சின்னதாக தயக்கம் வந்தபோது எல்லோரும் என்ன பண்ணீங்க? உற்சாகப்படுத்தி கிளாப் பண்ணீங்க. எங்கள் ஸ்கூலில் அப்படி இல்லை, ஓன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெட்மாஸ்டர் பார்க்குறாரு, மறு அப்படின்னார். உடனே கட்ட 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 கட்டன்னு அப்படி ஒப்பிக்க ஆரம்பிச்சிட்டேன். உடனே ஒரு பெரிய கிளாப்ஸ் கிடச்சி பாருங்க. அந்த கிளாப்ஸ் என்னை வந்து இன்னைக்கு நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி தொடங்குறதுக்கு ஒரு உத்வேகம் வாஞ்சது. அதுக்கடுத்து பார்த்தா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நேற்று மத்தியானம் நம்ம எங்கே போனோம்? கோயிலுக்கு போனோம். நீங்கள் வந்து இந்த கோயிலில் போய் ஒரு தரிசனம் முடிக்கிறதுனா எவ்வளோ நேரம் ஆகும்?
ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் கூட ஆகலாம். நம்ம வந்து ஒரு முக்கிய நம்மளுடைய அண்ணன் ஒரு சின்ன வடிவமைச்சு கொடுத்தனால நம்மளால் உடனே போய் சாமி கும்பிட முடிஞ்சது. எப்படி, ஏன், எப்படி நமக்கு அந்த பவர் கிடச்சிது? ஆ இப்போ பேச்சுக்கலையை எல்லாம் சொல்லிக் கொடுத்தீங்க. இங்கே சீனிவாசன் அண்ணன் லட்சுமணன்லாம் இருக்காங்க. பேச்சுக்கலையை நல்லா சொல்லிக் கொடுத்தீங்க. அரசியலை பற்றி எதுவுமே பேச வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன், அரசியலை பற்றியும் பேசணும். அரசியலுக்கு இங்கே ஒரு பயிற்சி வகுப்பு வைக்கணும். அரசியல் சாக்கடைன்னு ஒதுங்கி நிற்கக்கூடாது. கீழே இறங்கினா தான் சாக்கடை எடுத்து வெளியே போட்டதுன்னா நல்லது வர முடியும். இன்னும் ஒரு விஷயம், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூகத்தில் எத்தனை பேர் இருக்கோங்கிறது தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? ஆ அது கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தையாயிரம் புள்ளிங்கிறாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கலாம். நமக்கு ஓட் பேங்க் கிடையாது. இன்னைக்கு இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயா அவர்கள் இருக்காங்க. இப்போ வந்து வளர்ந்து வரக்கூடிய நட்சத்திரம் செல்வமலகப்பன் இருக்காங்க. இவங்களெல்லாம் தாண்டி அரசியல் இப்போ யார் இருக்கா? அரசியலுக்கு வரணும்னா என்ன செய்யணும்? நல்லா பேசணும். நேற்று என்ன நிகழ்ச்சி? அந்த ஊஞ்சல் நிகழ்ச்சியா? ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப சிறப்பானதுன்னு சொன்னீங்க. அடுத்தது ரொம்ப அதோட நெகட்டிவ்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் ஒருத்தரை பற்றி ரொம்ப சிறப்பாக பிரமாதமாக அவர் இவர்னு சொல்லி பேசணும். அந்த கட்சி விட்டு வெளியே வந்தோன்னா அவரை மொத்தமாக அடித்து கீழே தள்ளி ஜீரோ ஆக்கியும் பேசணும். இந்த பேச்சு வல்லமையை வளர்த்துக்கணும். அந்த வல்லமையை வளர்க்கக்கூடிய ஆற்றலை இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே இந்த அமைப்புக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளை தெரிவிக்கணும். அதாவது வந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியல் எப்படி இருக்குங்கிறத வந்து ஒரு சின்ன கதையில் சொல்லணும்னு பார்க்குறேன். என்னுடைய நடுநிலை பள்ளியில் நடந்த விஷயம்தான். ஃபஸ்ட் ரோவில் கிளாஸில் ஃபஸ்ட் ரோவில் யார் உட்காந்துருப்பாங்க? நல்லா படிக்கிற பசங்களா யார் உட்காந்துருப்பாங்க? நல்லா படிக்கிற பசங்க எவ்வளோ நைன்ட்டி. செகண்ட் தேர்ட் ரோவிலலாம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். நான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் இருப்போம். எங்களுக்கு பின்னாடி ஃபிஃப்த் ரோ சிக்ஸ்த் ரோவில் யார் இருப்பாங்க? ஆ லாஸ்ட் பெஞ்சஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் இருப்பாங்க. நான் படித்த போது நம்ம லாஸ்ட் பெஞ்சஸ் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கிளாஸ் டீச்சர்ஸை வந்து உருவக்கேலி பண்ணுவாங்க, டீஸ் பண்ணுவாங்க. அந்த கிளாஸ் டீச்சர் வந்து இவங்களை சமாளி பாடம் நடத்துகிறத விட இவங்களை சமாளிக்கிறதுக்கே ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். அவ்வளோ போராடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்றைய தேதியில் வந்து இந்த ஃபஸ்ட்டில் உட்கார்ந்த எல்லாரும் மிகப்பெரிய அளவில் கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ், மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் செட்டில் ஆகிட்டாங்க. செகண்டில் உட்காந்தவங்க மீடியா இந்த மாதிரி என்ன மாதிரி நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அந்த லாஸ்ட் பெஞ்சில் இருந்தவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? இன்றைக்கி வட்டமாகி மாவட்டமாகி எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி மிகப்பெரிய பொறுப்புகளெல்லாம் உட்காந்து வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்க? அவங்க டீச் பண்ணனால வரல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. டீச்சரை டீச் பண்ணனால வரல. ஃப்ரண்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கான் நல்லா படிக்கிறான், நடுவில் உட்காந்துருக்கான் தேறிடுவான், நமக்கு ஒன்றும் தெரியல, நம்ம என்ன செய்யறது? புதுசாக யோசிச்சாங்க. எல்லாரையும் தாண்டி நிற்கணும், எல்லாரும் எங்கே வந்து நிற்கணும்? அரசாங்கத்திட்ட வந்து நிற்கணும். அரசாங்கமே நம்ம ஆகிட்டா அடி வாங்குறதுக்கு தயாராக இருந்தாங்க. இந்த அரசியல், சினிமா, பத்திரிகை மூணுமே எப்படி தெரியுங்களா? ஒன்று வந்து மேலே ஏற்றி விடும், மொத்தமாக கீழே இறக்கி விடும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, மனசுக்கு பிடிச்சது செய்யுங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் நம்ம ஐயாக்கெல்லாம் வந்து எப்படின்னா காம்பஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எந்த ஒரு கருவியெல்லாம் பாய்மர கப்பலில் போய் அவ்வளோ விஷயங்களை செஞ்சாங்க. சொந்த தொழில் பண்ணாங்க. சொந்த தொழில் இப்போ செல்லப்பணம் பேசுனாங்க. சொந்த தொழில் பண்ணதுனால தான் நகரத்தார் இனம்ங்கிறது இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு இனமாக வந்திருக்கு. நம்ம எல்லாம் இன்றைக்கி வந்து என்னென்னா, இன்றைக்கி இருக்க எஜுகேஷன் சிஸ்டம்ங்கிறது எப்படி தெரியுமா இருக்கு உங்களுக்கு? கார்ப்பரேட் அடிமைகளை உருவாக்குது. நீங்கள் எத்தனை லட்சம் எத்தனை கோடிகள் சம்பளம் வாங்கினாலும் கார்ப்பரேட் அடிமை தான். நீங்கள் ஒரு முதலாளி இருந்தால் நீங்கள் அடிமை கிடையாது. நீங்கள் பல விஷயங்களை செய்ய முடியும். நகரத்தார் சமூகத்துக்குன்னு இல்லை, மொத்த சமூகத்துக்கு நிறைய விஷயங்களை செய்ய முடியும். பாலிடிக்ஸ்க்கு வாங்க, ரொம்ப முக்கியம். அடுத்த பயிற்சி முகாமில் பாலிடிக்ஸை பற்றி சில விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நமக்கு வந்து அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்களை தரும். அதுக்கடுத்து தினம் தினம் யோகா சொல்லிக் கொடுத்தாங்க. நம்ம சேது ஆட்சி வந்து யோகா கிளாஸ் எடுத்தாங்க டெய்லி காலையில். ரொம்ப அற்புதமான கிளாஸ் அது. இன்றைக்கி வந்து இந்த அவங்க தான் அந்த நிற்கிறாங்க, யோகா கிளாஸ் எடுத்தாங்க. இன்றைக்கி நம்ம மாண்புமிகு பாரத பிரதம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த ஜூன் இருபத்தி ஒன்றுங்கிற தேதியை வந்து யோகா டேயான்னு அறிவித்து, நல்லா யோசிச்சு பாருங்கள், ஐம்பது வருஷம் இல்லை, அறுபது வருஷம் இல்லை, ஆயிரக்கணக்கான வருஷமாக யோகா இங்கே இருக்குது. யோகா டேன்னு அறிவிக்கிறதுக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் தேவைப்படுது. மோடிஜி வந்தவுடனே தான் அந்த யோகா டேன்னு அறிவிக்கிறாங்க. உலகம் பூரா இன்றைக்கி யோகா பண்ணுது. ஆனால் நம்ம பண்ணுறோமா? மிகப்பெரிய கேள்விக்குறி. இதில் சஸ்டைன் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நாளைக்கு கிடையாது. ஒரு பழக்கத்தை வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து பழகுனீங்கன்னா, தொடர்ந்து செஞ்சீங்கன்னா அது உங்கள் லைஃப்பில் வந்துடும். என்ன மாதிரி ஏஜில் கிடையாது, உங்கள் மாதிரி வயசில் கரெக்டாக அவங்க சொல்லிக் கொடுத்த யோகாக்களை உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற யோகாக்களை செய்யுங்க. இன்னொரு விஷயம், பிராமண சமூகத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, தவறு ஒன்றும் கிடையாது. எல்லா சமூகத்திலேருந்து ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கலாம். இப்போ நம்ம நம்ம த இறையன்பு சார் சொன்ன விஷயத்தை எந்தெந்த யார்கிட்ட யாராட்டேருந்து என்னென்னலாம் கற்றுக்கிட்டேன்னு சொன்னாங்க இல்லையா? அவங்க வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சு சந்தியாவந்தனம் சொல்லுவாங்க. நம்ம யாராவது நாலு மணிக்கு எந்திரிக்கிறோமா? இங்கே வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் கேட்குறேன், நாலு மணிக்கு யாராவது எந்திரிக்கிறீங்களா? தயவு செஞ்சு இந்த பயிற்சி முகாம் முடிச்சுட்டு போகும்போது நாலு மணிக்கு எந்திரிக்க பாருங்கள். நாலு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா அவ்வளோ எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். நாலு மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் வந்து யோகாவெல்லாம் முடிச்சுட்டு ஒரு புக் எடுத்து படிக்கலாம், what ever it is உங்களுடைய வேலைகளை தொடங்கலாம். அப்போ உங்களுக்கு கிடைக்கிற எனர்ஜிங்கிறது வேறு. இதெல்லாம் ஒரு சிஸ்டமாக வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் ஒரு வழிவகை வகுத்து கொடுத்த இந்த நமக்குள் ஒருவன் பயிற்சி முகாம் நடத்தின அத்தனை பேருக்கும் எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றோம். ஒரு நூறு இளைஞர்களை கொடுங்க, உலகத்தையே மாற்றி காட்டுன்னு விவேகானந்தர் சொன்னார். இதை நம்ம லட்சுமணன் சொன்னாங்க காலையில். இன்றைக்கி கிட்டத்தட்ட இதில் நூறு பேர் படிச்சிட்டாங்களா இந்த பயிற்சி முகாமுக்கு? எண்பத்தி ஏழு பேர் வந்திருக்காங்க. நம்முடைய நகரத்தார் சமூகம் மிகப்பெரிய மிளிர்வு பெறுவதற்கான சமூகம். அதை இந்த பயிற்சி முகாம் பட்டை தீட்டிக் கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நடத்தியவர்களுக்கும் பங்கு பெற்றவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த ஸ்பான்சர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கங்கள், நன்றி, வணக்கம்.
ஒரு நிகழ்வு சிறப்பாக நடப்பது என்றால் அந்த நிகழ்வின் இயக்குனர் மற்றும் ஒருங்கிணைப்பாளரின் பொறுப்பாக இருக்கும். அந்த நிகழ்வு சிறப்பதற்கு பின்னால் இருந்து செயல்படுபவர்களின் முகம் வெளியில் தெரியாது. இது இவருக்கு சிறப்பாக பொருந்தும். ஆம் நண்பர்களே, இவர் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையதள தொலைக்காட்சியின் நிர்வாக உறுப்பினரான திரு என் சிவசுப்பிரமணியன் அவர்களை வாழ்த்துரை ஆற்ற விழைகிறேன்.
நமக்குள் ஒருவன் இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்குள் ஒருவன் நிறைவு விழாவிற்கு வந்திருக்கும் அரிமளம் அண்ணன் திரு டிஎஸ்பி முத்துக்குமார் அண்ணன் அவர்களுக்கும், செந்தூரான் கல்வி குழுமம் நிர்வாக இயக்குனர் வைரவண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கௌரவ விருந்தினர்கள் அண்ணன் செல் செல்வம் அழகப்பண்ணன் பா பாஜக புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் திருவொற்றியூர் முருக பக்தர்கள் சங்கம் கேஎன்பிஎல் பழனியப்பன் மற்றும் பொருளாளர் எஸ்பிசி கல்யாண சுந்தரம் அண்ணன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இயல்பாகவே நகரத்தார் சமூகத்தினர் சிறந்த அறிவு படைத்தவர்கள். அதே போல் நம் பிள்ளைகளும் அறிவாளிகள். அவர்களுக்குள் உள்ள திறமைகளை அவர்களே அறிந்து கொண்டு மேம்படுத்தி சமூகத்திலும் சொந்த வாழ்க்கையிலும் வெற்றி பெற இந்த மூன்று நாள் நிகழ்ச்சியானது கண்டிப்பாக உதவும். தம்பி சீனிவாசன் சிறந்த ஒளிப்பதிவாளர். அவருக்கு நம் சமூக பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உதயமானதுதான் பெட்டகம். அந்த பெட்டகத்தின் உள்ளே இருக்கின்ற பொக்கிஷம்தான் நமக்குள் ஒருவன். இந்த நிகழ்வை நடத்தியவர்களுக்கும் கலந்து கொண்டவர்களுக்கும் எங்களது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.